ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். And Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வருவதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பொதுவாகவே பாருங்கள், கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது. உலகத்திலேயும் சரி ஒரு குழப்பமான விஷயம் ஒன்று இருக்குது. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் நம்புவது என்ன? பரலோகம் ஒன்று ஒன்று, நரகம் ஒன்று ஒன்று உண்டு. ஸோ மனிதன் மரித்த பிறகு நரகத்துக்கு போகணும், இல்லை பரலோகத்துக்கு போகணும். ஸோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் பரலோகத்துக்கு போவாங்க, ஏற்றுக்கொள்ளாதவர் நரகத்துக்கு போவாங்கன்றது தான் கிறிஸ்தவத்தோடைய அடிப்படை நம்பிக்கை. இப்போ இந்த நம்பிக்கையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சிலர் நம்புவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நல்லது பண்ணுறேன், நான் நல்ல மனுஷனாக வாழ்கிறேன், அதனால நான் பரலோகத்துக்கு போவேன்னு நம்பிட்டு இருக்காங்க அநேக ஜனங்கள். இது ரைட்டாக தப்பா? இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஸோ தேவன் என்ன சொல்லியிருக்கார் வேதத்தில்? பரலோகம் போகிறதுக்கான என்னென்ன வழிகள் இருக்குது, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஸோ அதை நம்ம பார்த்தா தெரிஞ்சிடும் நமக்கு யார் பரலோகம் போவா, யார் பரலோகம் போக மாட்டாங்க. ஏனென்றால் கர்த்தர் சொல்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். அவர் இல்லாமல் ஒருவராலும் பிதாவின் இடத்தில் போக முடியாதுன்றதுதான் பைபிளுடைய சத்தியமே. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்னது? அவர் இல்லாமல் பிதாவின் இடத்தில் ஒருவராலும் போக முடியாது. அப்போ பரலோகம் போகிறதுக்கான ஒரே வழி என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரே வழி, வேறு வழி கிடையாது. அவர் இல்லாமல் நம்மால் போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. சிலர் நம்புறது என்னென்னா, நான் நல்லது பண்ணுறேன், நான் நிறைய தான தர்மங்கள் பண்ணுறேன், அதனால கர்த்தர் என்னை ஏற்றுப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அநேகர் பாருங்க என்ன நம்புறாங்கன்னா, நான் நல்லது பண்ணுறதுனால பரலோகம் போயிடுவேன். ஏன்னா நற்செய்தி சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்றார். அதனால் கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்? ஹெல்ப் பண்ணணும். ஆனால் ஹெல்ப் பண்ணுறதுனால நான் பரலோகம் போயிடணும்னு கேட்டால் அதான் கேள்வி. ஏன்னா ஹெல்ப் பண்ணுறதுனால பரலோகம் போக முடியுன்றதை கர்த்தர் எங்கேயுமே சொல்லலை. என்னை அன்றி ஒருவன் பிதாவின் இடத்தில் வரான்னு தான் ஆண்டவர் சொல்கிறார். அவர் இல்லாமல் நம்மளால் பரலோகத்துக்கு போக முடியாதுன்றது தான் என்னதுங்க விஷயம். அப்போ அப்போ நல்லது செய்யக்கூடாதா? செய்யலாம், தவறு கிடையாது, நல்லது செய்யலாம். அதை அந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. தான தர்மங்கள் சொல்கிறது செய்கிறது வந்து அவருக்கு கொடுக்குறதாகவே சொல்கிறார், எனக்கு நீங்கள் பண்ணுறதுன்றார். அப்போ தான தர்மம் பண்ணுறது நல்லது. ஆனால் தான தர்மம் பண்ணுவதால், ஆனால் நல்லது பண்ணுவதால், நான் நல்ல மனுஷனாக பூமியில் இருப்பதால் பரலோகம் போக முடியும்னு நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது பைபிள் கேட்டுறது கருத்து அல்ல, பைபிள் சொன்ன கருத்து அது கிடையாது. ஏன்னா பைபிள் எங்கேயுமே நீங்கள் உண்மையாக நல்ல மனுஷனாக வாழ்ந்தீங்க பரலோகம் போக முடியுன்றது கான்செப்ட் கிடையாது. ஏன்னாட்டா உலகத்தில் ஜனங்களை பாருங்கள், இயேசுக்கு ஏற்றுக்கொள்ளாதவங்க, கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் உலகத்தை நிறைய நல்லது செய்கிறவங்க இருக்காங்க.
நிறைய நல்லது செஞ்சு சோசியல் சர்வீஸ் செஞ்சு சில அரசியல்வாதிகள் சில நல்ல கருத்துக்கள் சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பரலோகம் வந்துடுவாங்கன்றது சிலருடைய வாதமாக இருக்குது. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்கள மாதிரி யாராலும் பண்ண முடியாது, ஒரு கிறிஸ்தவன் கூட அப்படி பண்ண மாட்டான், அவங்க கண்டிப்பாக அவங்க பரலோகம் வந்துடுவாங்க, ஆண்டவர் ஏற்றுப்பாருன்றாங்க. அதுதான் கிடையாது. எந்த மனுஷனாக இருந்தாலுமே அவர் கர்த்தரை இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்த ஆவியால் நிரம்பி இப்போ பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை பூமியில் வேறுபட்ட வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் கர்த்தர் அவரை நம்ம ஏற்றுக்கொள்வார். இதுதான் வந்து பைபிள் சொல்கிற கான்செப்ட். ஸோ இது இல்லாமல் எதை சொன்னாலுமே அது வேதத்துக்கு புறம்பானது. ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்? பாவம் பண்ணாலும் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்குறோம். நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க பாவத்தை என்ன பண்ணுறோம்? மன்னிப்பு கேட்டு கர்த்தர் என்ன பண்ணுறோம்? பரிசுத்தமாக மாறுறோம். இப்போ பிறந்ததுலேருந்து ஒரு பையன் வந்து நல்லது மட்டும் தான் பண்ணி கெட்டது ஒன்று கூட பண்ணல. இன்னொரு பையன் இருக்கான், கெட்டதாக பண்ணியிருக்கான், நிறைய கெட்டது பண்ணியிருக்கான். ஆனால் அந்த கெட்டது பண்ண பையன் திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு என் பாவங்களை ஆண்டவரை கழுவுங்கன்னு சொல்லி அவர் நாமத்தினால என்ன பண்ணுறான்? ஆண்டவர் பிள்ளையை மாறிட்டானா அவனுடைய பாவங்கள் கழுவப்பட்டுரும். அதுக்கப்புறம் அவன் என்னென்னா உலகத்தின் பார்வையில் வேணால் அவன் கெட்டவனாக இருக்கலாம், அவன் பாவம் பண்ணியிருக்கலாம், அவன் பெரிய பாவியாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய ஜனங்கள் மத்தியில் அவன் யார்? அவன் கர்த்தருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட பரிசுத்தமான். அவன் பரிசுத்தம் மாறிட்டான். இப்போ மொதல் பையன் இந்த பையன் பிறந்ததுல ஒரு தப்பு கூட பண்ணல, கடைசி வாழ்நாள் முழுவதும் அவன் என்ன பண்ணுறான்? தப்பே பண்ண நல்லவனாக வாழ்ந்தாலுமே அவன் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால், அவன் ஆண்டோட பிள்ளையாக மாறாததுனால, ஆண்டவரை சொந்த ரத்தத்தால் என்ன பண்ணலாம் கழுவப்படாததுனால அவனால் பரலோகத்துக்கு போக முடியாது. என்னங்க சொல்கிறீங்க? ஒருத்தன் நல்லவனாக வாழ்ந்தும் பரலோகம் போக முடியாதா? ஒரு தப்புமே பண்ணாதான் பரலோகத்துக்கு போக முடியாதா? அப்போ பாவம் பண்ணவன் பரலோகத்துக்கு போயிடுவானா அப்படின்னு கேள்வி வருதுன்னா, பாவம் பண்ணவங்க பரலோகத்துக்கு போயிடுவான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் பாவத்தை தேவனிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடுறான், அதை பாவம் மன்னிப்பு பெற்றுக்கொள்கிறான். அதனால் என்ன பண்ணுறான்? அவன் அவன் வந்து பரிசுத்தவானாக மாறிட்டான். ஏனென்றால் மனுஷகுமாரன் பூமியிலே பாவத்தை மன்னிக்க அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டார் இயேசு கிறிஸ்து. அவருக்கு அதிகாரம் இருக்குது, அவரால் மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க முடியும், வேறு யாராலும் மன்னிக்க முடியாது. வேறு எங்கே நீங்கள் போனீங்கனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க ஒருவராலும் முடியாது, எந்த ஒரு பொருளாலும் சக்தியாலும் முடியாது. தேவன் ஒருவர் தவிர ஒருவராலும் பாவத்தை மன்னிக்க முடியாது. அப்போ ஒரு மனிதன் நல்லதே பிறந்ததிலே பண்ணாலுமே அவன் பிறக்கும் பொழுதே ஆதாமினுடைய பாவம் அவனுக்குள்ள இருக்குது. அவன் ரத்தத்தில் என்ன இருக்குங்க? பாவம்னு ஒன்று இருக்குது. அவன் பாவமே பண்ணல, ரொம்ப நல்ல மனுஷன் தான் நீங்கள் சொல்ல முடியாது. அவன் பாவமே பண்ணலனாலும் ஆதாமினுடைய சாபமான அந்த ரத்தம் என்ன பண்ணுது? அந்த மனுஷனுக்குள்ள இருப்பதால் அவன் பிறக்கும் பொழுதே பாவியாக தான் பிறக்கிறான். ஏன் தாவீது சொல்கிறாரு, நான் பிறக்கும் பொழுது என்ன பண்ணேன்? சாபத்தில் பாவத்தில் பிறந்தன்றார். எப்படி பாவத்தில் பிறந்தார்? அவர் இதை தப்பு பண்ணிட்டாருன்றாங்க. அதெல்லாம் கிடையாது, யாரும் தப்பு பண்ணல. பிறக்கும் பொழுதே ஆதாமினுடைய சாபம் நம்ம உடம்புல இருக்குது. அதை என்ன பண்ணணும்? முதலாவது நம்ம நல்லதே பண்ணிட்டு வந்தாலுமே அந்த பிறப்பு பொழுது என்ன பண்ணணும்? ஜென்ம சுபாவம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம என்ன செய்யணும்? சிலுவையில் இயேசுக்கு ரத்தத்தால் என்ன பண்ணணும்? நம்ம கழுவப்பட வேண்டும்.
அந்த ரத்தங்கள் கழுவப்பட்ட பிறகு நம்முடைய பாவங்கள் முழுசாக போயிடும். அப்புறம் என்ன செய்வோம்? நம்ம நம்ம பரிசுத்தவானாக மாறுவோம். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்? பரலோகத்துக்கு போவோம். ஸோ இதுதான் வேதம் சொல்லுகிற கருத்து. அப்போ நீங்கள் பாவமே பண்ணல, நான் நல்லது நிறையா பண்ணியிருக்கேன். சிலர் இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து நான் சபைக்கு நிறைய ஃபண்டு கொடுத்துருக்கேங்க, நான் தான் ஒரு சர்ச்சை ஃபுல்லாக கட்டியே கொடுத்தேன், அதனால நான் பரலோகம் போயிடுவேன் நம்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் சர்ச்சை கட்டி கொடுத்தாலும் சரி, சர்ச்சைக்குள்ளே வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் தேவனை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளலை, உங்கள் வாழ்க்கை தேவனுக்காக மாறலை, நீங்கள் ஆண்டவரோட பிள்ளையை நடந்துக்கலைன்னா நீங்கள் பரலோகம் வர முடியாது. யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளையாக மாற வேண்டும். தேவன் ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். தேவனோட அன்பு உங்களுக்குள்ளே வர வேண்டும். தேவனோட ரத்தம் என்ன பண்ணும்? சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஸோ இதான் வந்து நல்ல மனிதர்களாக இருந்தாலும் சரி, பாவம் பண்ண மனிதராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுக்கு புதிய வாழ்க்கையை உருவாகுது. பழசு ஒளிஞ்சு போயிடுச்சு. அவன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, மன்னிக்க முடியாத பெரிய குற்றம் பண்ணியிருந்தா கூட அவன் கர்த்தராக இயேசுக்கு ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் பரிசுத்தவானாக மாறிடுறான், புது மனுஷனாக மாறிடுறான். அப்போ நான் சின்ன தப்பு தான் பண்ணேன், பெரிய தப்பு தான் பண்ணேன், இல்லை நான் தப்பே பண்ணல, யாராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நித்திய ஜீவனே இல்லை. சிலர் சொல்கிறது உண்டு, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கிறேங்க, அவரும் தேவ தூதராக ஏற்றுக்கிறேன், தேவ தூதர் வந்து என்ன பண்ணுறாருங்க, அவர் பூமியில் வாழ்ந்தாருன்னு சொல்லி ஏற்றுக்கிறேன், ஆனால் அவர் வந்து நான் என்ன பண்ண கடவுளை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அவங்களும் பரலோகம் வர முடியாது. அந்த அப்படி ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து ஏற்றுப்பாங்க, ஆனால் அவரை தேவனை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ கன்க்ளூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால, ஏன்னா இயேசு கிறிஸ்து சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூமியில் எல்லா விதமான மேலான அதிகாரம் யாருக்கு இருக்குது? கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கும் கொடுக்கல பிதா. அந்த இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஒருவர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவன் பாவங்கள் கழுவப்படுமானால் அவன்தான் நீதிமான், அவனால் மட்டும்தான் பரலோகம் போக முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.